என் அன்பு குழந்தையே, தேவையற்ற ஒரு பிரச்சனையினால் உன்னை வழக்கு வரை இழுத்துச் செல்ல ஒரு குடும்பம் அங்கே தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த குடும்பம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? எதனால் உன் வீட்டில் இருப்பவர்களை எல்லாம் இது போன்ற ஒரு நிலையில் சிக்க வைக்க துடிக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக இந்த Prithyangara நான் முன்வந்து நின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் நேரம். எக்காரணத்தை கொண்டும் இதை தவிர்த்து விடாதே. ஏனென்றால் இதற்குள் நீயும் சிக்கிவிட வாய்ப்புகள் அதிகம். இப்படி ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வருகிறது என்றால் நிச்சயமாக இந்த தாயினுடைய வார்த்தைகளை நீ நிச்சயமாக எந்த நொடியிலும் விட்டுவிடாமல் என்னவென்று பார்க்க வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனைக்குமான மாற்றங்களையும் அத்தனைக்குமான விஷயங்களையும் உனக்கு என்றும் சொல்லிவிட நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி எப்பொழுதும் உன் அம்மா நான் வரும் இந்த நேரம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் நான் சரிபடுத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, இப்படி உன் வாழ்க்கையை அழிக்கவும் உன் குடும்பத்தின் வாழ்க்கையை அழிக்கவும் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்ற இந்த மனிதர்களை நாம் எந்த இடத்திலும் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. என்ன காரணத்திற்காக இவர்கள் இது போன்று நடந்து கொள்கிறார்கள், எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த இவர்கள் இது போன்று முயற்சி செய்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். உனக்கான மாற்றம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும். அப்படி இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒவ்வொன்றாக இந்த Prithyangara உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரத்தை அம்மா எப்பொழுதுமே தந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? உனக்கு வேண்டிய விஷயங்களை நான் எப்பொழுதுமே சரியாக நடத்தி கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இந்த Prithyangara முன்னின்று உனக்கு எதை சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை ஒருபோதும் நீ தொலைத்துவிடக்கூடாது. அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னாலும் நான் உன் முன்னால் நிற்கும் இந்த தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக உன் கண் முன்னால் உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. Prithyangaraவினுடைய அன்பிற்கு ஈடு இணை என்பது ஏதுமே இல்லை அல்லவா?
உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டும். உனக்கு வருகின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வர வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெளிவாக பெற வேண்டும். அம்மாவின் அன்பு என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சரியான பதில் கிடைக்க வேண்டிய நேரம். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளுக்கெல்லாம் தெளிவான விஷயங்கள் நடக்க வேண்டிய நேரம். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை ஒவ்வொன்றையும் நீ உணரும் போது இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் தெளிவாகவே உனக்கு புரிந்துவிடும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் விட்டுவிட்டோம் என்று நினைத்து கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் தொலைத்து விட்டதற்காக நீ வருந்தாதே. உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னை சரிபடுத்தி கொண்டு வந்து சேர்த்துவிடும். உனக்கு வேண்டியபடி வெற்றியை உனக்கு தந்துவிடும். முன்னால் நின்று உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கலங்காத உள்ளம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டும். தயங்காத எண்ணம் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு தர வேண்டும். என் பிள்ளையே, நம்மோடு பேசுகின்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவர்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கின்றது, இவர்கள் உன்னை பற்றி என்ன சிந்திக்கிறார்கள் என்பது எல்லாமுமே உனக்குள் ஏறக்குறைய ஒரு புரியாத புதிராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்குள் மிகப்பெரிய குழப்பங்களை எல்லாம் இது தந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நீ எதையெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள துணிகின்ற இந்த நேரம் இனி என்னவானாலும் சரி என் பிள்ளை, எதையுமே கடந்து நீ உனக்கான ஒரு வாழ்க்கையில் நீ விரும்பிய நம்பிக்கையை பெற்று நல்லபடியாக வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Prithyangara உன் மீது கொண்ட நம்பிக்கையை ஒரு பொழுதும் விட்டுவிட எண்ணியது கிடையாது. நான் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்குள் இருந்து மிகப்பெரிய புரிதலை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். என்ன நடக்கும்? இந்த Prithyangara சொல்வது போல இந்த துரோகத்தால் உன் வாழ்க்கை எதை சந்திக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் நின்று உன் வாழ்க்கையை எல்லோருமே வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எல்லோருமே என்னவென்று தெரியாமல் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நீ உணர்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு சரியாக புரிந்திட வேண்டும். உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு அத்தனையும் சரியாக நடப்பதை என் பிள்ளை கவனமாக நீ உணர்ந்திட வேண்டும். இந்த தாயின் அன்பு உன்னை வழிநடத்துவதையும், இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக மீட்டெடுப்பதையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? இனி எல்லாமுமாக உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமுமாக நீ விரும்பியது போல உன் வாழ்க்கை மாறுவதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கே. இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்வதற்கே என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா மனநிலையோடும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றி உனக்கு எப்பொழுதுமே உறுதியாக கிடைக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்குள்ளிருந்து உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் காயங்களும் உனக்கு வந்திருந்தாலும், எப்பேற்பட்ட துன்பங்கள் உனக்கு வந்திருந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டிய நேரம். இதிலிருந்து என் பிள்ளை உனக்கு வேண்டியதை எல்லாம் விரும்பி பெற வேண்டிய நேரம். எதற்காகவும் மனமுடைந்து விடாதே. எதற்காகவும் இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உனக்கென்று நான் சொல்ல நினைப்பது அத்தனையும் உன்னை நிச்சயமாக இனிமேல் பேரதிசயப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். பிரத்யங்கரா சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக உன் வசமாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எதை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த நிலையை உணர்ந்து நீ வாழ துடிக்கும் பொழுது அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை சர்வ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. பிரத்யங்கரா எதை நடத்த எண்ணினாலும் உன் வாழ்க்கையில் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கு சரியான வெற்றியை கொடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன். உன் மனநிலையை உணர்ந்தவள் உன் துரோகத்தை அடையாளம் காண்பித்து கொடுக்க மாட்டேனா? ஒவ்வொருவரையும் நீ எந்த அளவிற்கு நம்பி தேவையற்ற காரியங்களை செய்து விட்டாய். ஒவ்வொருவரையும் எந்த அளவிற்கு நம்பி இந்த வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளை நீ இழுத்து கொண்டு வந்து விட்டாய் என்பதனை நான் அறிவேன். பிரத்யங்கரா உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொன்றிலும் தெளிவான புரிதலை உனக்கு நான் எப்பொழுதுமே சொல்லித் தந்து கொண்டுதான் இருப்பேன். உன்னை இந்த நிலையில் நான் இப்படியே இருக்க விட்டு விட மாட்டேன். இந்த சூழ்நிலையில் இப்படியே உன்னை நான் கஷ்டப்படுத்தி விட மாட்டேன். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்குள் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைத்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்க வேண்டும். என் குழந்தையை, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டுமா? உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற ஒருவர் எப்பொழுதும் உன் வீட்டில் இருப்பவர்களை வம்புக்கு இழுத்து கொண்டே இருக்கின்றார். இவரினுடைய இந்த மனநிலையானது உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய கோபத்தையும் தூண்டுகிறது. இது இந்த கோபத்தை தூண்டுவதோடு மட்டுமல்லாமல் தேவையற்ற விஷயங்களையும் உன் வீட்டில் இருப்பவர்களை செய்ய வைத்துவிடும். ஏன் தெரியுமா? பிரச்சனைகள் பெரிதானால்தான், பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்தால்தான் உன் வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள் வாய் கொடுத்து எதையாவது சொல்வார்கள். அந்த வார்த்தைகள் பின்னர் கைகலப்பாக மாறிவிடும். இப்படி சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு விஷயம் நடந்து அது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய மனநிலையையும் கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கிருந்து உன்னுடைய நிம்மதியையும் கெடுப்பதற்காகவே இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. Prithyangara சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிகிறதல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று என் குழந்தைக்கு தெரிகிறதல்லவா? உன்னோடு நான் இருக்கும் தருணங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ சரியாக உணரத்தான் வேண்டும். உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு விஷயங்களும் இனி தெளிவாக கிடைக்கத்தான் வேண்டும். எல்லா நிலையிலும் உன்னுடைய நம்பிக்கை எப்படியோ, தெய்வத்தின் மீது கொண்ட எண்ணங்கள் எப்படியோ, அந்த எண்ணங்கள் போலவே உன்னுடைய வாழ்க்கையும் மாறும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, இதையெல்லாம் நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். இவர்களினுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நான் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். அடுத்தவர்களை கெடுக்க நினைப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக இல்லை. அதை இவர்கள் சர்வசாதாரணமாக எண்ணுகிறார்கள். ஒருவரை அழிக்க நினைத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைய இவர்கள் எண்ணுகிறார்கள் என்றால் நிச்சயமாக ஒருபோதும் இதற்கு உன் அம்மா நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். இவர்களை எல்லாம் ஒருபொழுதும் நான் இங்கே வாழவும் விட்டுவிட மாட்டேன் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, சூழ்நிலைகள் ஒவ்வொருவரையும் எப்பேற்பட்ட மனநிலைக்கு மாற்றிவிடலாம். ஆனால் அதற்காக அவர்கள் அடுத்தவர்களுக்கு காயங்களை கொடுப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் மற்றவர்களுக்கு சோதனைகளை கொடுப்பதும் அவர்களினுடைய குடும்பத்தின் நிம்மதியை கெடுப்பதுமாக இருந்து கொண்டிருந்தார்களே ஆனால் அதற்கு ஒருபொழுதும் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒருபொழுதும் நான் நிச்சயமாக துணை இருக்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அடுத்தவர்களை அழிப்பதிலேயே இங்கு மிகவும் குறியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இனிமேலும் இவர்கள் திருந்தவில்லை என்றால் வாழ்க்கை முழுமைக்குமே கஷ்டங்களுக்குள் இவர்கள் இருக்க வேண்டிய நிலைமை வந்துவிடும் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி இந்த Prithyangara முன் வருகின்ற நேரம் உனக்கு நான் எடுத்துச் சொல்வது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் இது போன்ற மனிதர்களிடத்தில் இருந்து நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்கானது. இவர்கள் எல்லாம் என்ன சிந்தனைகளோடு உன்னை சுற்றி சுற்றி வருகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்கானது. இவர்களின் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்துகிறது என்று பார்த்தாயல்லவா? இவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் என் குழந்தை நடத்த விடாமல் நீ நல்லபடியாக ஒவ்வொரு நிலையிலும் நீ விரும்பியபடி உன்னுடைய வெற்றியை பெற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வழக்கு வரை இழுத்துச் செல்ல இவர்கள் நினைப்பதற்கு காரணத்தை தெரிந்து கொண்டாயல்லவா? மீண்டும் தலை நிமிரச் செய்யவிடக்கூடாது. மீண்டும் வேதனைப்பட வைக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட துன்பத்தை நீ அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய சிந்தனையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் என் பிள்ளை ஒவ்வொன்றிலும் நீ உன்னுடைய புரிதலை வைத்துவிடு. இனிமேல் எதற்குமே நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. எதற்குமே என் பிள்ளை கலங்கி நிற்க வேண்டிய கட்டாயமில்லை. உன் Prithyangara சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இனி உன்னுடைய வாழ்க்கையாக முழுமையாக மாறப்போவதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்காக என்றும் நான் வருகிறேன் என்பது உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுத்து விடத்தான் வேண்டும். இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயின் அன்பு என்னாலும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். உன்னை கரை சேர்க்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன். அம்மா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை இவர்கள் கொடுக்க நினைத்ததை நான் தெரிந்து கொண்டேன் என்பதனை இனிமேலும் இவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் அவரவர் பாடு திண்டாட்டம்தான். என் தங்கமே, நிச்சயமாக நமக்கு ஒரு வேதனை வரும் பொழுதும் நமக்கு ஒரு துன்பம் வரும் பொழுதும் நம்முடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் எதையாவது பேசிவிடத்தான் மனது அந்த நேரத்தில் துடிக்கும். நாம் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உணர முடியாமல் சட்டென்று ஏதாவது ஒன்றை அந்த இடத்தில் சொல்லிக் கொடுக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாமும் என்னவாக மாறுகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எதை நடத்துகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியது என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையில் நீ முன்னின்று உன் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இந்த Prithyangara உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் இனி என்னாலும் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சங்கள் என்பதனை மறக்காதே. அம்மா நினைத்தது போல ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சாதித்து கொடுக்க வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரம் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன விஷயத்தை கொடுத்தாலும் அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. பிரத்யங்கராவினுடைய அன்பிற்கு ஈடு இணை உண்டோ என் பிள்ளையை? உன்னை அழிக்க நினைத்தால் அவர்களை நான் விட்டு விடுவேனா என்ன? இனியும் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த விஷயங்களிலிருந்து அவர்கள் நிச்சயமாக நல்ல மனநிலைக்கு வரவில்லை என்றால் மிகப்பெரிய கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை அவர்களுக்கு வந்தே தீரும். அம்மா சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றுமே அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன் வாழ்க்கையை உனக்கு உறுதிப்படுத்தட்டும் என்றும் நான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.